கோடி கணக்கில் சம்பாரிச்சா கூட சேர்த்து வைக்க முடியாது. ஆனால் இனிமே தான் நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய தருணம் உண்டு. மகர ராசிக்காரர்களுடைய பிள்ளைங்களுக்கு சுபகாரியங்கள்லாம் இனி வரும் காலத்துல நடக்க போகுது. போதும், கண்டக சனி சனி பகவான் பார்த்து பாத சனி ஏழரை சனியெல்லாம் அடைஞ்சிட்டீங்க. ஆடி ஓடி அடைஞ்சு திரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நேரம் இது. திருவாசகம், தேவாரம், திருப்புகழை படிக்கக்கூடிய தருணத்தில் இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு இருக்கு. பல கோயில்களுக்கு போகக்கூடிய தருணமும் கோயிலை பற்றி ரிசர்ச் பண்ணக்கூடிய தருணமும் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் ஒரு புள்ளி இருக்கு. மகர ராசிக்காரங்க மனைவி கிட்ட சந்தோஷமா இருந்து நல்ல பேச்சுவார்த்தையிலிருந்து தனக்கு நடக்கக்கூடிய துன்பத்தை ஷேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு குறை கிடையாது. ஆனா மகர ராசியில் உள்ள பெண்கள் தான் பாவம். நெத்தி வேர்வைய நிலத்துல சிந்தணும், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும், தான் குடும்பத்துக்காக தான் குழந்தைங்களுக்காக. மாமியார் மாமனார் மேல அளவு கடந்த பாசங்கள் இருக்கும். இப்படி யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தருணம் தான் மகர ராசிக்கு. இந்த சனி பகவான் ஒன்றும் பண்ண மாட்டார், எல்லாத்தையும் நீங்க பார்த்துட்டீங்க.